இந்த தடவை ஐபிஎல் ஆக்ஷனில் தரமான சம்பவம் அப்படின்னே சொல்லலாம். சென்னை சூப்பர் கிங்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் எல்லாத்தையும் பிக் பண்ணாங்க. அதுவும் நூர் அகமதெல்லாம் 5 கோடியிலேருந்து டப்புன்னு 10 கோடின்னு சொல்லிட்டு வாயை பொழக்க வச்சாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த தடவை பிக் பண்ண எல்லா பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா ஒர்த்து அப்படின்னே சொல்லலாம். 18 பிளேயருமே விளையாடக்கூடிய பிளேயர் தான். அவ்வளோ சூப்பராகவே எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம சென்னை டீமில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ருத்ராஜ் இருக்காப்ல, டெவன் கான்வே, எம்எஸ் தோனி, ராகுல் திரிபாதி, இவங்கெல்லாம் ஸ்டார் பிளேயர்ஸாக இருக்காங்க. பவுலர்ஸில் பார்த்தீங்கன்னா பத்திரானா பத்திரமா இருக்காரு. அப்புறம் நூர் அகமது, ஸ்ரேயஸ் கோபால் இருக்காரு, கலீல் அகமது, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேறு லெவலில் இந்த தடவை பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் முகேஷ் சௌத்ரி இருக்காரு. அப்புறம் எலிஸும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சூப்பராகவே பிக் பண்ணியிருக்காங்க. ஆல்ரவுண்டர் தான் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதில் ஸ்டார் பிளேயராகவே எல்லாருமே இருக்காங்க. ஆல்ரவுண்டர் சூப்பராகவே பிக் பண்ணியிருக்காங்க. ஜடேஜா அண்ட் அஸ்வின் காம்போவை திரும்பி நம்ம சேப்பாக்கில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் காமராஜையும் எடுத்து வச்சுருக்காங்க. சாம் கரன் சுட்டி குழந்தையும் மீண்டும் வந்திருக்காரு. தீபக் கூடா, இந்த மாதிரி வேற லெவல் பிளேயர் எடுத்தாங்க. விஜய் சங்கரை எதிர்பார்க்கவே இல்லை, சூப்பராகவே எடுத்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். கமலேஷ் நாகர்கோட்டி அவரையுமே பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. இந்த வருஷம் கண்டிப்பாக கப் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. எல்லாமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 5 டைட்டில் 5 டைட்டில் மும்பை விசஸ் சென்னை இருக்குது. அந்த 6வது டைட்டில் யார் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் சேப்பாக்கிலையாக இருந்தாலும் சரி, இந்தியா ஃபுல்லாக சம்பவம் உறுதி அப்படின்ற மாதிரி தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஃபேன்ஸ் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அடுத்து எந்த டீமோட பிளேயர்ஸ் லிஸ்ட் வேணுமே அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.